சென்னை திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் விஜய் சேதுபதியின் எண்பதாவது படமான மகாராஜா படத்தின் கதை என்னுடையது. அதை இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் திருடிவிட்டார். இதற்கான அனைத்து ஆதாரமும் என்னிடம் உள்ளது. இதற்கு நியாயம் கேட்டு எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் நான் செல்வேன் என்று தயாரிப்பாளர் தெரிவித்துள்ளார். நித்திலன் இயக்கத்தில் குரங்கு பொம்மை படம் வெளியாகி விமர்சன ரீதியாக மாபெரும் வரவேற்பை பெற்றது. இந்த படத்தைத் தொடர்ந்து தற்போது அவர் இயக்கியுள்ள படம் மகாராஜா. இப்படத்தில் விஜய் சேதுபதியுடன் இணைந்து அனுராக் காஷ்யப், அபிராமி, மம்தா மோகன்தாஸ், சிங்கம் புலி, நட்டி நட்ராஜ் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். பதினான்கு தேதி வெளியான இத்திரைப்படம் இதுவரை உலகளவில் ரூபாய் தொன்னூற்றிரண்டு கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. டோட் தயாரிப்பாளர் பேட்டி. இந்நிலையில் கந்தவேல் படத்தின் தயாரிப்பாளர் மருதமுத்து அளித்துள்ள பேட்டியில், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்த கதையை இயக்குனர் என்னிடம் கூறினார். கதை பிடித்து இருந்ததால் நான் பணத்தை கொடுத்து குறும்படம் எடுக்க சொன்னேன். குறும்படம் எடுத்துக் கொடுத்தார். குறும்படமும் சிறப்பாக இருந்தது. இதையடுத்து இருபது இருபத்திரண்டிலிருந்து இப்படத்தை திரைப்படமாக எடுக்க சபரி பிக்சர்ஸ் குழுவினரிடம் பேசினேன். என் படத்தை அத்தியாசம் ஒன்று என்ற பெயரில் எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தேன். என்னுடைய படத்தில் நடிகர்களாக நடிகர்களிடம் கால்ஷீட் வாங்கி அனைத்து பணிகளை செய்து கொண்டிருந்தேன். டோட் ஆனால் படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பாக மழை வந்ததால் படப்பிடிப்பு ரத்து செய்யப்பட்டது. இந்த படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் சிறப்பாக நடித்திருந்தார். ஆனால் அந்த இயக்குனர் கதையை திருடிச் சென்று விட்டார். நான் பெற்ற பிள்ளைக்கு நான் தான் பெயர் வைக்க வேண்டும். குறும்படம் எடுத்ததற்கான ஆதாரம், அதை பதிவு செய்ததற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது.